Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, TNUSRB PC 2023 தேர்வுக்கு எத்தனை பேர் அப்ளை செய்துள்ளனர், இதை பத்தி தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, சார் எத்தனை பேர் சார் அப்ளை பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் சார் அப்ளை பண்ணிருக்காங்கன்னு. இந்த வீடியோவுடைய முடிவில் எத்தனை பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி எப்படிலாம் படிக்கணும், இனி வரும் நாட்களை எப்படிலாம் பயன்படுத்தணுன்றதுக்கான ஐடியாவும் கொடுத்துட்றேன். கிட்டத்தட்ட 3359 வேக்கன்சி காலி பணியிடங்கள் கொண்ட இந்த ஒரு தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து எவ்வளவு வேணா இருக்கலாம். கண்டிப்பா லட்சக்கணக்கில் தான் இருக்க போது. உடனே ஐயோ இவ்வளோ பேர் அப்ளை பண்ணிருக்காங்களா அப்படின்னு நீ இந்த டவுன் ஆயிடுன்னு வச்சுக்கோ. இதுதான் நீ ஃபர்ஸ்ட் பிரேக் ஆன ஒரு பாயிண்ட். இங்கே நீ துவண்டுட்டனா இதுக்கு மேல உன்னால எப்படி எழ முடியும், எப்படி ஓட முடியும், எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால இவ்வளோ பேர் அப்ளை பண்ணிருக்காங்களான்னு பார்க்காத, எனக்கு ஒரு வேலை இருக்கா அதை மட்டும் பாரு. இந்த இவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணவங்களா யாரு? மேல் வீட்டுல அப்ளை பண்ணிட்டாங்க, கீழ் வீட்டுல அப்ளை பண்ணிட்டாங்க, ஏன் எதிர்த்த வீட்டுல கூட அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ண வச்சவங்க பாதி பேரு. இன்னும் சில பேரு என்னடா பால்ராச என்ன படிச்சிருக்க, 10th முடிச்சிருக்கேன், ஏதோ போலீஸ் வேலை வந்துக்குதான் பாரு, எழுதி போடு உடனே வந்துடும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து டைவர்ட் பண்ணி அப்ளை பண்ண வச்சிருப்பாங்க. அதாவது இந்த 4 பேர் டீ கடையில சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாலாபுறமும் வர கடவுளை தகவலை காதுல சேகரிச்சுட்டு அதை போயிட்டு ஒரு சின்ன பசங்க மேல திணிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பாதி பேருக்கு எக்ஸாம் பத்தின முழு பேட்டர்ன் கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது இப்ப சீரியஸா படிச்சுட்டு இருக்க நீ பயப்படலாமா? இதுல லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்றது தான் உங்க கண்ணுக்கு தெரியும். ஆனா அதுல பாதிக்கு பாதி பேர் இந்த எக்ஸாமினை பத்தின முழு தகவலே தெரியாம அப்ளை பண்ணிருப்பாங்க. மீதி பாதி பேருக்கு தான் காம்படிஷன். அதுலயுமே சின்சியரா படிக்கக்கூடிய உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில ஆயிரக்கணக்கானவங்களுக்கு மட்டும்தான் காம்படிஷனே. வந்துடலாமா? ஸோ எப்படிலாம் படிக்கலாம் ஃபர்ஸ்ட். அதுக்கு முன்னாடி எங்க அகாடமியில் வந்து தோட்டா TEST BATCH வந்து அவைலபிளா தான் இருக்கு. ஏன்னா படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு டெஸ்ட் போட்டு பார்க்கறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இனி வரும் காலங்கள்ல படிச்சது ஞாபகம் இருக்கான்றதை நீ டெஸ்ட் போட்டா மட்டும்தான் உனக்கு தெரியும். டெஸ்ட் போடலன்னா படிச்சது எப்படி நீ டெஸ்ட் பண்ணிப்ப உன்ன நீயே? அப்ப டெஸ்ட்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் வந்து இந்த பேட்ச் தோட்டா TEST BATCH இருக்குன்னு சொல்றேன். விருப்பம் உள்ளவர்கள் சேருங்க, சேராதவங்க ஏற்கனவே சேர்ந்தவங்க டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா புக்கை வந்து நாங்கள் விரைவில் வந்து வெளியிடுறோம். ஏன்னா இதுல இருந்து தான் நிறைய அந்த கூற்று சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து கேட்கறாங்க. கூற்று மாதிரியான கொஸ்டின்ஸ் வேற எங்க இருந்தும் எடுக்கிறது இல்லை. இந்த பாக்ஸ்ல இருந்தும் இந்த உங்களுக்கு தெரியுமால இருந்தும் கான்செப்டா பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அந்த புக்கை நாங்கள் விரைவில் வெளியிடுறோம். விலையும் ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்கும். அஃபோர்டபுள் பிரைஸ் நீங்க வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் எங்க தரப்புல இருந்து சொல்லிடுறோம். இன்னொன்று படிக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி படிக்கணும், படிச்சதை டெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் உனக்கு முக்கியம். ஸோ படிச்சிட்டேன், படிச்சிட்டேன், that means சொல்லுவீங்கல்ல சார் நான் படிச்சிட்டேன் சார், படிச்சிட்டேன் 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 மட்டும் சொல்றீங்களே, படிச்சது உன் மூளைக்குள்ளதான் இருக்கான்றது நீங்க செக் பண்ண வேண்டியது ரெண்டே ஒரு ரெண்டு விஷயம் தான். ஒன்னு ரிவிஷன், இன்னொன்னு டெஸ்ட். டெஸ்ட்டுக்கு TEST BATCH இருக்கு, நீ போட்டு பார்க்கலாம். இன்னொன்னு ரிவிஷன். ரிவிஷனுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னா, ரிவிஷன்ல எப்படி சார் நான் படிச்சதை ஞாபகப்படுத்த முடியும்னா, மா நீ படிச்சது ஒரு விஷயம், இப்ப நீ ஆறாவதுல இருந்து ரிவிஷன் பண்றேன்னா ஒன்பதாவதுலயும் ஆறாவதுல படிச்ச ஒரு கான்செப்டை நீ படிச்சிருப்ப. அதாவது இப்ப இங்க சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறேன்னா அதை திருப்பி நைன்த் புக்லயும் படிச்சிருப்ப. அப்போ இதுல படிக்கும் போதே உனக்கு நைன்த் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் கண்ணு முன்னாடி அப்படியே படமா ஓடணும். எப்படி ஒரு படத்தினுடைய கிளைமேக்ஸ் சீனை வந்து பார்க்கும்போது, படத்தோட இன்ட்ரோ பார்க்கும்போது அடுத்து வர கிளைமேக்ஸ் சீனை கண்ணு முன்னாடி ஓட்டி பார்ப்பேன், இப்படி குத்தி இருப்பாரோ இப்படி சுட்டிருப்பாரோ அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இதெல்லாம் உனக்கு நைன்த் புக் அப்படியே தெள்ள தெரியும், கண்ணு முன்னாடி படம் மாதிரி ஓடுச்சுன்னா உன் மைண்ட்ல இருந்து எதுவுமே இன்னும் அழியல. டக்குன்னு நீ நினைச்ச உடனே ஞாபகம் எதுவுமே வந்துடாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் இருக்கும் நம்ம மூளை. நம்ம மூளை ஒன்றும் கம்ப்யூட்டர் கிடையாது, டக்குன்னு எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டு எடுத்து வந்து காமிக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல யாருக்குமே ஒரு கேள்வி பார்த்தோன்னே டக்குன்னு ஞாபகம் வராது. ஆனா படிச்சதை ஞாபகத்தை எடுத்துட்டு வரணும்னா ஒரு விஷயத்தை படிக்கும் போது அதை பத்தின தகவல் எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கே, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, உன் கண்ணு மாதிரி படம் ஓடுச்சுன்னா அப்ப ஞாபகம் வந்துச்சுன்னா போதும். உடனே நான் இப்ப சொல்லும் போதே சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி உனக்கு முழுசா ஒரு அவுட்லைன் உனக்கு ஞாபகம் வந்துடாது. கண்டிப்பா யாருக்குமே வராது. அந்த அளவுக்கு யாருக்குமே மூளை வந்து கடவுள் ஸ்பெசிஃபிக்கா டிசைன் பண்ணி வைக்கல. ஆனா படிக்கும் பொழுது இங்க பத்தி எங்கேயோ படிச்சனே அப்படின்னு சொல்லிட்டு ரிவைஸ் பண்ற பாரு, அந்த ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ரிவிஷன் மஸ்ட். அதுக்காக தான் எங்க தரப்புல இருந்து 3 விஷயங்களை நாங்க முப்படை சேனல்ல இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்னு பிசி அல்டிமேட், டெய்லியும் 6 நாட்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு உனக்கு. 6 நாள் திங்கள் முதல் சனி வரை உனக்கு பிசி அல்டிமேட் இரவு 8 மணிக்கு வந்துட்டு இருக்கு. அதுல வந்து நாங்க போடுற கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கொஸ்டின்ஸ்ல இருக்கக்கூடிய இதை மட்டுமே பார்த்தா போதும், எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பா இருக்கும். அடுத்தது காஃபி வித் ஹரிஷ், ஓகேவா? ஸோ இது இப்போ ரீசெண்டாக வரல, உடனே எல்லாரும் அதை கேட்டுட்டே இருக்கீங்க வீடியோவில், சார் எங்கே அதை வீடியோவே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. காஃபி வித் ஹரிஷ் வந்து நான் போடுறேன், அடுத்த வாரத்துல இருந்து போடுறேன். 3 நாள் அது தெளிவாக மென்ஷன் பண்ணிருக்கேன். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. That means இந்த புதன் நாளையிலிருந்து தொடங்கிடும். புதன், திங்கள், புதன் மற்றும் வெள்ளி 3 நாள் போடுறேன். நெக்ஸ்ட் புதுசு கண்ணா புதுசு, இது வந்து ஒரு பேர் வச்சிருக்கோம், அது ஒரு பிளான் வச்சிருக்கேன். ஸோ அதையுமே நாங்கள் முடிச்சிட்டோம்னா அதையுமே நாங்கள் சீக்கிரமா வந்து என்ன டைட்டில் எந்த மந்த் அக்டோபர் மந்த்ல இருந்து பிளான் வச்சிருக்கோம். ஸோ அதையுமே உங்களுக்கு பண்றோம். இது மூணுமே உனக்கு எதுக்குன்னா ரிவிஷனுக்கு தான், உங்க ரிவிஷனுக்கு தான். அப்ப நீ படிச்சதை எந்த அளவுக்கு வேகமா ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வந்தோடனே அந்த ரிவிஷன் ஞாபகம் வந்துச்சுனாலே பாதி எக்ஸாம் நீ பாஸ் பண்ண மாதிரி தான். அதாவது எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி பாஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான். சரி, இவ்வளவு நேரம் அடுத்தது போதும், எனக்கு அப்ளிகேஷன் எவ்வளவு பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு தான் நான் உட்காந்துருக்கேனா. இதோ உங்களுக்கான டேட்டா. வெள்ளிக்கிழமை மாலை தகவலின்படி 2,66,509 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க வெள்ளிக்கிழமை. நம்மளும் சனிக்கிழமை வீடியோ போட்டோம், லாஸ்ட் டேங்க மறந்துடாதீங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதாவது ஞாயிறு வரையும் உனக்கு அப்ளிகேஷனுக்கான டைம் இருந்தது. சண்டே இரவு 10:30 மணிக்கு அப்ளிகேஷனுடைய கவுண்ட் இதுதான், 3,19,318 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. எப்போ? ஞாயிற்றுக்கிழமை இரவு.
இது 11:59 வரையும் தொடர்ந்து இருக்கு. அப்படி தொடர்ந்தாலும் நமக்கு டோட்டலாவே ஒரு 3,19,500 அப்ளிகேஷன் தான் ரிசீவ் ஆயிருக்கும் போர்டுக்கு. இதுலயுமே சில பேர் ரெண்டு முறைலாம் அப்ளை பண்ணிருக்காங்க. அதாவது வந்து சில விஷயங்களை தப்பா கொடுத்துட்டு உடனே மாத்தி போடுறது, இந்த விஷயங்கள்லாம் கூட பண்ணிருக்காங்க. ஸோ டோட்டலா 3,19,500 அப்ளிகேஷன்ல ஒரு 3,10,000 அப்ளிகேஷன் ஒரிஜினல் அப்ளிகேஷன் வச்சுக்கோ. நமக்கு கிட்டத்தட்ட அந்த 3359 வேகன்சி தான் இருக்கு. இதுல 1.04% பேருக்கு தான் வேலை. அப்போ போட்டி போடுறது அவ்வளவு பேரு, இவ்வளவு லட்சக்கணக்கான பேரு, அதுல 1% பேருக்கு தான் வேலையே கொடுக்க போறாங்க. உடனே ஐயோயோன்னு பயந்துராத. பயப்படுறது தப்பே கிடையாது. ஆனா பயந்து பின்வாங்கிறது தான் தப்பு. நான் பயப்பட வேணாம்னு சொல்ல, பயப்படுறது தப்பே கிடையாது. ஆனா பயந்து பின்வாங்குற பாரு, அது மிகப்பெரிய தப்பு. பயந்தாலும் முன்னோக்கி செல்லணும். சரி விடுடா, எனக்கு இல்லாத வேற யாருக்கு அந்த வேலை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வரணும், முன்னோக்கி வரணும் பயந்துட்டு கூட. ஆனா பயந்து பின்னாடி போற பாரு, ஐயோ வேணாண்டா நமக்கு இந்த வேலை அப்படின்னு அந்த ஒரு கால் நீ எடுத்து பின்னாடி வைக்கும் பொழுது நீ பல பேரை விட்டு பின்னாடி போயிட்டேன்னு அர்த்தம். ஸோ பயப்படாதீங்க, இந்த வேலை இவ்வளோ பேர் தான். நம்மளும் நிறைய நம்ம சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம் முப்படை சேனல்ல இருந்து. நீங்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் போலீஸ் யூனிஃபார்ம் எடுத்து நீங்கள் தோல்ல மாட்டிப்பார், அதுக்கு நாங்கள் கேரண்டி. நீங்களும் அந்த மனசாட்சியில அந்த தைரியத்தை ஏற்றிக்கிட்டு வந்து வேலைக்கான வழியை பாருங்க. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.